அற்புதமான இசை. இன்னொரு பாடல்.
அடியாத்தாடி அடியாத்தாடி இள மனசொன்னு ரெக்க கட்டி பறக்குது சரிதானா? அடி அம்மாடி ஒரு அலை வந்து மனசுல அடிக்குது அதுதானா? உயிரோடு உறவாடும் ஒரு கோடி ஆனந்தம், இவன் மேகமாக யாரோ காரணம். அடியாத்தாடி இள மனசொன்னு ரெக்க கட்டி பறக்குது சரிதானா? அடி அம்மாடி. மேல போகும் மேகம் எல்லாம் கட்டுப்பட்டு ஆடாதோ, உன்னை பார்த்த அலைகள் எல்லாம் மெட்டு கட்டி பாடாதோ. இப்படி நான் ஆனதில்ல, புத்தி மாறி போனதில்ல, முன்ன பின்ன நேர்ந்ததில்ல, மூக்குனு நீ வேர்த்ததில்ல. கன்னி பொண்ணு கண்ணுக்குள்ள கத்தி சண்டை கண்டாயோ, படபடக்கும் நெஞ்சுக்குள்ள பட்டாம்பூச்சி பார்த்தாயோ, எச கேட்டாயோ. ஓ லலலலலா, லலலலலலலா, லலலலலலா, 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 லலலலலலலலலலலா. தாகப்பட்ட நெஞ்சுக்குள்ள ஏகப்பட்ட சந்தோஷம், உண்மை சொல்லு பொண்ணே என்ன என்ன செய்ய உத்தேசம். வார்த்தை ஒன்று வாய் வரைக்கும் வந்து வந்து போவதென்ன, கட்டு மரம் பூ பூக்க ஆசைப்பட்டு ஆவதென்ன. கட்டு தறி கால நானே கண்ணு குட்டி ஆனேனே, தொட்டு தொட்டு தென்றல் பேச தூக்கம் கெட்டு போனேனே, சொல் பொன்மானே. அடியாத்தாடி இள மனசொன்னு ரெக்க கட்டி பறக்குது சரிதானா?
அடி அம்மாடி, ஒரு அலை வந்து மனசுல அடிக்குது அதுதானா? உயிரோடு உறவாடும் ஒரு கோடி ஆனந்தம், இவன் மேகம் ஆக யாரோ காரணம். அடியாத்தாடி, இள மனசொன்னு ரெக்க கட்டி பறக்குது சரிதானா? அடியாத்தாடி.